ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சிறகடிக்க ஆசை சீரியலோட ப்ரொமோ தான் பார்க்க போகிறோம். மனோஜ் ஒரு வழியாக ஹாஸ்பிட்டல்லேருந்து கூட்டிகிட்டு வர்றாங்க. கூட்டிகிட்டு வந்தமே மீனா மீனா ஆளை தேடிக்க கரைச்சி எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்லி மீனா வேகமாக சத்தம் போடுறா. இதுக்கு மட்டும்தாம்மா உனக்கு மீனா தேவை, வேறு எதுக்குமே மீனா தேவையில்ல, இல்லை உனக்கு வேலை செய்கிறதுக்கு தான் மீனா அப்படியே வாயை மூடிட்டு சும்மா இருடா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா திட்டுறாங்க. அப்போது வேகமாக மீனா இந்த எடுத்துகிட்டு வந்துடுறேங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு ஆராத்தி எடு கரைச்சி எடுத்துகிட்டு வராங்க. ஆராத்தி எடுக்க போகும்போது ஏ சி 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 நீ தள்ளி, என் பிள்ளைக்கு நானே எடுத்துக்கிறேன் அப்படின்னு, இதை நீ முதைய நீங்கள் போய் கரைச்சிட்டு வந்துட வேண்டியதானே, இதே இதுக்கு மீனாவை கரைச்சிட்டு வர சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போட்டுகிட்டே முத்து நீ வா மீனாங்கிட்ட அப்படின்னு சொல்லி நிற்க வைக்கிறாங்க. அப்போது மீனா வந்து விலகிடுறாங்க. விஜய் வந்து அவங்க பையனுக்கு மனோஜுக்கு ஆராத்தி எடுக்கிறாங்க. ஆராத்தி எடுத்துகிட்டு இந்தா போய் கொட்டு அப்படின்னு, ஏன் இதுக்கு மட்டும் நான் வேணுமா அப்படின்னு சொல்லிட்டு மனசை நினச்சிட்டு வாங்கிட்டு போய் வேகமாக போய் கொட்டிட்டு வந்துடுறாங்க. அப்போது நம்ம விஜயா வந்து மனோஜ் நீ உட்காந்து நல்லா ரெஸ்ட் எடுப்பா, எதுவும் கொண்டு வருவா, சாப்பிட்றதுக்கு எதுவும் கொண்டு வருவா, மீனா மீனா அப்படின்ட்டும் பேசாமல் காது கேட்காத மாதிரி இப்போ நிற்கிறாங்க. ஏன் மீனா உனக்கு கூப்பிட்றது நான் கூப்பிட்ற காது கேட்கவே இல்லையா? மனோஜ் இப்போ தான் ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்திருக்கிறான், அவனுக்கு எதாவது குடிக்க கொண்டு வரணும், ஜூஸ் எதாவது கொண்டு வரணும் அப்படின்ட்டு தெரியாதா அப்படின்ட்டும். அப்போ வேமா மீனா கேட்குறா, ஏன் அத்தை அவங்க பொண்டாட்டி குத்துக்கல்லாட்டம் பக்கத்துலேயே தானே நிற்கிறாங்க, அவங்க புருஷனுக்கு எதுவும் தேவைன்னா போய் கொண்டுட்டு வர சொல்ல வேண்டியதானே, எதுக்கெடுத்தாலும் மீனா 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 நீ ஏழை விட்டுக்கிட்டே இருக்கிறீங்க, என்னை பார்த்தா உங்கள் வீட்டு வேலைக்கார மாதிரி தெரியுதா அப்படின்னு சொல்லிட்டு மீனா எகர்றாங்க. எகறணுமே இப்போ தான் மீனா நீ கரெக்டாக பேசுகிற, அப்பப்போ உனக்கு கூட கொஞ்சம் ரோசை வருது அப்படின்னு சொல்லி சும்மா இருங்க நீங்கள் வேறு அப்படி சொல்லிட்டு சத்தம் போட்டுட்டு இது பண்ணுறாங்க. அப்போ வந்து நம்ம விஜயா வந்து போ ரோகிணி அப்படி இருங்க நான் போய் ஜூஸ் கொண்டு வரேன் அப்படி சொல்லிட்டு ஜூஸ் எடுத்துகிட்டு வரக்காண்டி போகிறாங்க ரோகிணி. அப்போ வந்து முத்து வந்து அந்த க ஹாஸ்பிட்டலில் கட்டின பில்லு எல்லாமே எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. அப்பா இந்தாங்கப்பா அப்படின்ட்டு, என்னடா இது பில்லு மாதிரியே இருக்குது அப்படின்ட்டு, ஆமாடா பில்லு தான்டா, நீ தான் நீ பார்க்க வேண்டிய பில்லு தான்டா அப்படின்ட்டும். அப்போ அவங்க அப்பா சொல்கிறாரு, இது என்ன பில்லுப்பா அப்படின்ட்டும், நீ ஹாஸ்பிட்டலில் இருந்தப்போ உனக்காண்டி கட்டின பில்லுப்பா, முத்து தான் எல்லாமே கட்டினான் அப்படின்ட்டும், இந்தா பாரு அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டல் பில்லு எல்லாத்தையும் கொடுக்குறாங்க. என்னப்பா சொல்கிறீங்க, இவ்வளோ இவ்வளோ செலவாயிருச்சா அப்படின்ட்டு பில்லு ஃபுல்லாக செக் பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. அப்போ இது என்னடா வித்து பேப்பரில் வெறும் எழுதி கொடுத்துருக்குற, டேய் இந்த பில்லெல்லாம் ஆஃபீஸில் வாங்கினதுடா, இது எல்லாமே நீ இந்த ரோட்டில் போகிறவங்கள வாரவங்கள ஏன் ஒரு லேடியை கூட குடத்தை உடச்சி உடச்சியே அவங்க முத கொண்டு எல்லாத்துக்கும் செட்டில் பண்ணியிருக்கடா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த பில்லெல்லாம் நான் கொடுக்க முடியாது, என்னைய கேட்டால் நீ கட்டின அப்படின்ட்டு, என்ன மனோஜ் அறிவில்லாமல் பேசுகிறீங்க நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு சத்தம் போடுறாங்க மீனா. நீங்கள் உங்கள் ஹாஸ்பிட்டலில் முடியாமல் கிடக்கும்போது உங்களை கேட்டுட்டு கட்டவாடா அப்படி சொல்லி கேட்டுட்டா கட்டுவாங்க சரி நீங்களே அடிபட்டு கிடக்குறீங்களேன்னு சொல்லிட்டு யாரையும் கஷ்டப்படுத்தக்கூடாது, நானும் என் புருஷன் எவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த பணத்தை ரெடி பண்ணி உங்களுக்காண்டி கட்டியிருக்கிறோம், நீங்கள் என்னென்னா நான் கட்ட மாட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்னால் அப்புறம் யார் கட்டுறது, நாங்களே பணம் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுறோம் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது அப்போது அந்த நல்லா பேசுகிறாங்க. கரெக்டாக தானடா சொல்லுது அந்த பொண்ணு, நீ உனக்காண்டி கட்டின பணத்தை நீ கட்டாமல் யாரா கட்டுவா அப்படின்னு சொல்லிட்டு, ஏய் உனக்கு அறிவே இல்லைடா அப்படின்னு சொல்லிட்டு விஜயா திட்டுறா. திட்டினுமே அப்போ வேமா மீனா வந்து ரோஹிணி வந்து சொல்கிறாங்க, நீங்கள் யாரும் எங்களுக்காண்டி ஒன்றும் கடனாளியாக வேண்டாம், உங்களுக்கு நீங்கள் எவ்வளோ செலவு பண்ணீங்களோ அவ்வளோ பணத்தையும் நான் கொடுத்துட்றேன், சும்மா நீங்கள் அனாவசியமாக பேசிகிட்டே இருக்காதீங்க, இதுக்கு கூடவா ஒரு அண்ணன் தம்பிகளுக்கு கணக்கு பார்ப்பீங்க அப்படின்னு சொன்னால் எங்கே ஒத்த ரூபா அவன் புருஷன் செலவு பண்ணியிருப்பானா?